இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் லூக்கா 12ஆம் அதிகாரம் 37ஆம் திருவசனம். தலைவர் வந்து பார்க்கும்போது விழித்திருக்கும் பணியாளர்கள் பேறு பெற்றவர்கள். இறையேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். இன்றைய புனிதராம் புனித பெரிய ஹிலாரியன் இடம் நமக்காக இறையேசுவிடம் பரிந்து பேசி அவரின் மேலான இரக்கத்தை பெற்று தரும்படி ஒரு நொடி ஜெபித்துக் கொள்வோம். என்று அக்டோபர் மாதம் 21ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை தங்கள் பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் அனைவரையும் இறையேசுவின் அன்பும் ஆசிர்வாதங்களும் நிறைவாய் சேரட்டும். தங்களுக்கு பிரியமானவர்களை இழந்து தவிக்கும் நண்பர்களையும் இறையேசுவின் தாய் மரியின் ஆறுதல் தாங்க வேண்டுமாய் செபிக்கின்றேன். நண்பர்களே, மகிழ்ச்சியாயிருங்கள். உடல் நலத்தில் கவனமாயிருங்கள். விட்டு கொடுத்து போங்கள். கோபம் உங்களை மற்றவர்கள் மத்தியில் குழந்தைகள் முன்னால் சிறியவர்களாக காட்டும். ஆனால் மன்னிக்கும் குணம் உங்களை நீங்கள் உண்மையிலே இருப்பதை விட பெரியவராக காட்டும். உங்கள் டாலரேட் பண்ணும் இயல்பை யாரும் கவனிக்கவில்லை என்றாலும் இயேசு பார்த்து கொண்டேதான் இருக்கிறார். ஏற்ற வெகுமதியை தருவார். பொறுத்தார் பூமியாழ்வார். சரி, இன்றைய முதல் வாசகம் என்ன கூறுகிறது? ஒருவரின் குற்றம் அனைவருக்கும் தண்டனை தீர்ப்பானது போல ஒருவருடைய ஏற்புடைய செயல் விடுதலை தீர்ப்பானது என்று. ஆம், ஒரே ஒரு மனிதன் வழியாய் பாவம் இந்த உலகில் வந்தது. அதை தொடர்ந்து சாவு வந்தது. அதே போல இயேசு கிறிஸ்து என்னும் ஒரே மனிதரால், ஒரே கடவுளாய் அவர் வழியாய் நமக்கு அருட்கொடைகள் கிடைத்தது, விண்ணேற்பு கிடைத்தது, வழி கிடைத்தது, வாழ்வு கிடைத்தது. நீங்களும் என்று கொஞ்சம் சிந்தியுங்கள். உங்கள் குடும்பத்தில் நீங்கள் எந்த மாதிரி மனிதராக இருக்கிறீர்கள் என்று. உங்கள் வழியாய் பாவம் அந்த இடத்திற்கு வருகிறதா அல்லது ஆசிர்வாதம் வருகிறதா? என்றுமே நாம் வாழும் இடத்திற்கு, வேலை செய்யும் இடத்திற்கு நாம் ஆசிர்வாதத்தின் அமைதியின் காரணியாயிருக்க வேண்டும். நம்மால் எந்த ஒரு தவறும் நடக்கக்கூடாது. நம்மால் அமைதி குலைவு ஏற்படக்கூடாது என்பதில் கவனமாயிருந்தால் நம் கடமையை செய்வதில் உண்மையாயிருப்போம். பலர் நம்மால் வாழ்வு பெறுவர். நீங்கள் அந்த இடத்திற்கு போகும் முன்னால் அந்த இடம், அந்த ஆபீஸ், அந்த குடும்பம் பாவம் நிறைந்ததாக இருந்திருக்கலாம். ஆனால் நீங்கள் அந்த இடத்திற்கு, அந்த குடும்பத்திற்கு சென்ற பிறகு அங்கே இறை அருள் பொங்கி வழிய வேண்டும். பாசிட்டிவ் எனர்ஜியாக நீங்கள் அந்த இடத்திற்கு இருக்க வேண்டும். அந்த குணம் உங்களுக்குள் உண்டு. நீங்கள் எல்லோரும் நல்லவர்கள் நண்பர்களே. சரியா? இன்றைய நற்செய்தி என்ன கூறுகிறது கேட்போமா? தலைவர் வந்து பார்க்கும்போது விழித்திருக்கும் பணியாளர்கள் பேறு பெற்றவர்கள். ஆம், நீங்கள் ஒரு நாள் காலை 5 மணிக்கு எழுகிறீர்கள். சமையலை முடித்து வேலைக்கு கிளம்பலாம் என்று எழுகிறீர்கள். ஆனால் அதற்கு முன்னமே உங்கள் பிள்ளைகள் எழுந்து படித்து கொண்டிருந்தால் என்ன செய்வீர்கள்? உடனே விறுவிறு என்று சென்று பால் பூஸ்ட் போட்டு அவர்களுக்கு கொடுப்பீர்கள். சகல சவரட்சணையும் செய்வீர்கள். என் பிள்ளை எவ்வளவு பொறுப்பாய் காலையில எழுந்து படிக்கிறது என்று எண்ணி பூரிப்பீர்கள். உடல் வலி, வேலை பலு, கஷ்டம் எல்லாம் பறந்து போகும். அதே போலத்தான் தலைவராம் இயேசு எந்த வேளையில் வந்தாலும் அவர் வருகையை எதிர்நோக்கி தன் விளக்குகளை ஏற்றி வைத்திருக்கும் உங்களை கண்டு இயேசு பூரித்து போவார். பந்தியில் உங்களை அமரச் செய்து பணிவிடை செய்வாராம் இயேசு. எவ்வளவு பெரிய பாக்கியம் அது! சற்றே சிந்தனை செய்யுங்கள் நண்பர்களே. இன்றைய திருப்பாடல் வழி செபிக்கலாமா? இயேசுவே, உமது திருவுளம் நிறைவேற்ற இதோ வருகிறோம். பலியை, காணிக்கையை நீர் என்றுமே விரும்பவில்லை. உமது திருவுளம் நிறைவேற்றுவதில்தான் மகிழ்ச்சி அடைகிறீர். உமது திருச்சட்டம் எப்போதும் என் உள்ளத்தில் இருக்க வேண்டும் இயேசுவே. என் நீதியை நீர் நிலைநாட்டும். உம்மை தேடுவோர் அனைவரும் மகிழ்ந்து களி கூறுவர். ஆண்டவர் எத்தனை பெரியவர் என்று எப்போதும் சொல்லுவர். என்னோடு இருந்து என்னை வழிநடத்தும் இயேசுவே. ஆமேன். இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமேன். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.